புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் எட்டு, இறைவார்த்தைகள் இருபத்து ஒன்று தொடக்கம் முப்பது. அக்காலத்தில் இயேசு பரிசேயர்களை நோக்கி, நான் போனபின் நீங்கள் என்னை தேடுவீர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது, நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்றார். யூதர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது என்று சொல்கிறாரே, ஒருவேளை தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாரோ என்று பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் கீழிருந்து வந்தவர்கள், நான் மேலிருந்து வந்தவன். நீங்கள் இவ்வுலகைச் சார்ந்தவர்கள், ஆனால் நான் இவ்வுலகைச் சார்ந்தவன் அல்ல. ஆகவேதான் நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்று உங்களிடம் சொன்னேன். இருக்கிறவர் நானே என்பதை நீங்கள் நம்பாவிடில் நீங்கள் பாவிகளாய்ச் சாவீர்கள் என்றார். அவர்கள், நீர் யார் என்று அவரிடம் கேட்டார்கள். அவர், நான் யாரென்று தொடக்கத்திலிருந்தே சொல்லி வந்துள்ளேன். உங்களை பற்றி பேசுவதற்கும் தீர்ப்பிடுவதற்கும் பல உண்டு. ஆனால் என்னை அனுப்பியவர் உண்மையானவர். நானும் அவரிடம் இருந்து கேட்டவற்றையே உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன் என்றார். தந்தையை பற்றியே அவர் பேசினார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், நீங்கள் மானிட மகனை உயர்த்திய பின்பு இருக்கிறவர் நானே, நானாக எதையும் செய்வதில்லை, மாறாக தந்தை கற்றுத்தந்ததையே நான் எடுத்துரைக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வீர்கள். என்னை அனுப்பியவர் என்னோடு இருக்கிறார். அவர் என்னை தனியாக விட்டுவிடுவதில்லை. நான் அவருக்கு உகந்தவற்றையே எப்போதும் செய்கிறேன் என்றார். அவர் இவற்றை சொன்னபோது பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். சிந்தனை. இயேசு இவற்றை சொன்னபோது பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் முடிவு பெறுகிறது. இயேசு தாம் யார் என்பதை மறைமுகமாக ஆனால் ஆழமாக எடுத்து கூறுகின்றார். முன்னைய அதிகாரங்களிலே இயேசு தம்மை வாழ்வு தரும் உணவு என்றும், வாழ்வளிக்கும் தண்ணீர் என்றும், உலகின் ஒளி என்றும், தாமே இருக்கின்றவர் என்றும் கூறுகின்றார்.
மேலும் இயேசு தாம் தந்தையுடன் முழுமையாக இணைந்து இருப்பவர் இருப்பதாகவும் அவரே தமது திருவுளத்தை நிறைவேற்ற தம்மை மண்ணுலகுக்கு அனுப்பியதாகவும் கூறுகின்றார். மேலும் மானிட மகனை நீங்கள் உயர்த்திய பின் நானே இருக்கின்றவர், நானாக எதையும் செய்வதில்லை, மாறாக தந்தை கற்றுத்தந்ததையே நான் எடுத்துரைக்கிறேன் என்று அறிந்து கொள்வீர்கள் என்றும் கூறுகின்றார். இவற்றை இயேசு சொன்ன போதே பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர் என்று வாசிக்கின்றோம். ஏன் ஏன் நம்பிக்கை கொண்டார்கள்? இயேசுவின் வார்த்தைகள் மறைமுகமாகவும் மறைபொருளாகவும் ஆழமானதாகவும் அமைந்துள்ளன. தாம் யார் என்ற அடிப்படை உண்மையை இயேசு எடுத்துச் சொன்னபோது பலர் அவரில் நம்பிக்கை கொண்டனர். மற்றவர்கள் இயேசுவில் பகைமை கொண்டனர். இந்த இரு பகுதியினருக்கும் இடையே என்ன வேறுபாடு என்றால் அடிப்படையில் நம்பிக்கையே ஆகும். இவர்கள் இரு பகுதியினரும் இயேசுவின் ஒரே போதனையைத்தான் கேட்டனர். ஆனால் அதற்கான அவர்களின் பதில் மட்டும் வேறுபடுகின்றது. இது எங்கள் மட்டிலும் உண்மையாகும். இயேசுவின் இந்த வார்த்தைகளை இன்று நாம் கேட்கின்றோம். இவற்றுக்கு எமது பதில் என்ன? நம்பிக்கையோடு இயேசுவை அவரது வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுகின்றோமா அல்லது மறுக்கின்றோமா? அல்லது இரண்டும் இல்லாத நிலையில் இருக்கின்றோமா? இயேசு இவற்றை கூறியதால் அவரில் நம்பிக்கை கொண்ட பலருள் நாங்களும் ஒருவராக இருக்கின்றோமா? இயேசுவின் இந்த வார்த்தைகள் எமது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமென்றால் எமக்கு கடவுளின் சிறப்பான அருள் வேண்டும். நம்பிக்கை என்பது இறைவனின் கொடை. கண்மூடித்தனமாக நம்புவது நம்பிக்கை அல்ல. அது ஓர் உள்ளார்ந்த வெளிப்பாடு ஆகும். அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரே எமது வாழ்வின் ஊற்று, அவரே எமது வாழ்வின் உணவு, அவரே இருப்பவர், அவரே எனது வாழ்வின் ஒளி, என்னோடு இருப்பவர் அவரே என்பதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது அதுவே எம் வாழ்வில் பாரிய மாற்றத்தை கொண்டு வரும். இதனை ஏற்றுக்கொள்ளாத போது நாங்கள் அவரில் பகைமை கொள்ள கொள்பவராயிருப்போம் அல்லது எமக்கும் அவருக்கும் தொடர்பில்லாதவர்களாயிருப்போம். செபம். ஆண்டவரே, உமது ஆழமான மறைபொருள் நிறைந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள எங்களுடைய நம்பிக்கையை அதிகரித்தருளும். ஆமென்.